Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
சுரா கைட் 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and surabooks.com.
வடகிழக்கு மாநிலங்களில் ஒன்றான சிக்கிமில் லோக்சபா தேர்தலுடன் சேர்த்து சட்டசபை பொதுத் தேர்தலும் நடத்தப்பட்டது. மொத்தமுள்ள 32 சட்டசபை தொகுதிகளிலும் ஏப்ரல் 19ஆம் தேதி ஒரே கட்டமாக ஓட்டுப்பதிவு நடைபெற்றது. தேர்தலில் ஆளும் Sikkim கிராந்திகாரி மோர்ச்சாவுக்கும் எதிர்க்கட்சியான Sikkim ஜனநாயக முன்னணிக்கும் இடையே நேரடி போட்டி நிலவியது. தேர்தலில் பதிவான ஓட்டுகள் இன்று காலை எண்ணப்பட்டு முடிவுகள் வெளியாகின. முதல்வர் பிரேம்குமார் தவாங் தலைமையிலான SKM 31 இடங்களில் வெற்றி பெற்றது. SDF ஒரு இடத்தில் மட்டும் வென்றது. இதையடுத்து முதல்வர் பிரேம்சிங் தமாங் மீண்டும் முதல்வர் பொறுப்பேற்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. தேர்தலில் பதிவான மொத்த ஓட்டுகளில் SKM 58.38% ஓட்டுகளை அள்ளியது. 27.37% ஓட்டுகளை பெற்று SDF இரண்டாம் இடம் பிடித்தது. இந்த இரு கட்சிகளும் 32 தொகுதிகளிலும் நேருக்கு நேர் மோதின. தேர்தலில் 31 தொகுதிகளில் போட்டியிட்ட பாஜ 5.18% ஓட்டுகள் பெற்றது. 12 இடங்களில் போட்டியிட்ட காங்கிரஸ் 0.32% ஓட்டுகள் பெற்றது. சுயேட்சைகளுக்கு 7.77% ஓட்டுகளும் எந்த வேட்பாளரையும் பிடிக்கவில்லை என ஓட்டளிக்கும் நோட்டாவுக்கு 0.99% ஓட்டுகளும் பதிவாகின. Sikkim சட்டசபை தேர்தலில் போட்டியிட்ட தேசிய கட்சியான காங்கிரஸ் நோட்டாவை விட குறைவான ஓட்டுகளை பெற்றது கட்சித் தலைமைக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.